சிலிர்த்த வன்னியர்கள்! விசிக திருமா எம்பியாவது ஏன் முக்கியம்? அடித்து பேசிய சிவசங்கர்! இதான் தமிழ்நாடு. சிதம்பரம் அரியலூர் தொகுதியில் அமைச்சர் சிவசங்கர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போட்டியிடும் எம்பி திருமாவளவனுக்கு ஆதரவாக நேற்று செய்த பிரச்சாரம் கவனம் பெற்றுள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி அரியலூர் மாவட்டத்தில் இந்தியா கூட்டணியின் செயல் வீரர்கள் கூட்டம் நேற்று நடந்தது. அமைச்சர் எஸ். எஸ். பொன் சிவசங்கர் தலைமையில் குன்னம் ராஜேந்திரன் முன்னிலையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. திமுக, விசிக உள்ளிட்ட கூட்டணிக் கட்சிகளின் பல்லாயிரக்கணக்கான பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்கள் செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஆற்றிய உரையில், இந்த தேர்தல் முடிவை மாற்ற பல விஷயங்களை செய்வார்கள். யார் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உழைக்கிறேன் என்று சொல்கிறார்களோ அவர்கள் உண்மையில் பாஜக பக்கம் இருக்க மாட்டார்கள். இவரை சிலர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரானவர் என்றெல்லாம் வதந்தி பரப்புகிறார்கள். ஆனால் அதே பிற்படுத்தப்பட்ட மக்களின் நலனை பாதுகாத்தது திருமாதான். அதை நாம் மறக்கக்கூடாது. பாஜக இடஒதுக்கீட்டை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கும் கட்சி, சமூக நீதியை ஒழிக்கும் கட்சி. விசிக இதற்காக குரல் கொடுத்த கட்சி. தமிழ்நாட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்று இல்லை, மற்ற மாநில பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுத்தவர் திருமா. அவர் மக்களுக்காக காவல் அரணாக இருக்கிறார். ஏழை எளிய மக்களோடு ஒன்றி போய் அவர்களுடன் எப்போதும் இருக்கும் நபர் திருமா மட்டும்தான். ஒவ்வொரு நிமிடத்தையும் அவர் மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். காலை 3 மணிக்கு கூட போன் போட்டால் எடுப்பார். அவருக்கு ஓய்வே கொடுப்பது இல்லை. அவருக்கு நிர்வாகிகள் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்பது நன்றாக இருக்கும். அதே பின்புலத்தை சேர்ந்த நிர்வாகிகள், பூத் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்கள் அமைச்சர் சிவசங்கர் திருமாவை புகழ்ந்து பேசியதை பாராட்டி கைதட்டினர். அதிலும் அமைச்சர் சிவசங்கரும் வன்னியர் பின்புலத்தை சேர்ந்தவர். அவர் பட்டியலின பின்புலத்தை சேர்ந்த எம்பிக்கு பிரச்சாரம் செய்வது தமிழ்நாட்டில் ஜாதிய ஒற்றுமையை காட்டுகிறது என்றும் நெட்டிசன்கள் பாராட்டி உள்ளனர். முக்கியமாக ஒரு காலத்தில் வன்னியர் தலித் மோதலிருந்த அரியலூர் போன்ற மண்ணில் இப்படி ஒற்றுமைக்காக அமைச்சர் சிவசங்கர் பேசியது மக்களிடையே சிலிர்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதுபோன்ற ட்ரெண்டிங் அண்ட் விறுவிறுப்பான வீடியோக்களுக்கு Channel's Point யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.